Simply Kovil பார்வையாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். தெய்வீக ரகசியங்களும் ஆழமான காதல் கதைகளும் கலந்த ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்கு தான் இன்னைக்கு நாம போக போறோம். வாங்க, திருவாலி திருத்தலத்தோட மகிமைய நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு பெரிய கோவிலுக்கும் பின்னாடி நிச்சயம் ஒரு சுவாரஸ்யமான புதிர் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி திருவாலிலையும் நம்மள ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம் இருக்கு.
வைணவத்தோட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல முப்பத்தி ஏழாவது தலமா போற்றப்படுறது thiruvali thirunagari. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. திவ்ய தேசம் ஒண்ணு, ஆனா கோவில்கள் ரெண்டா? இது எப்படி சாத்தியமாகும்? இந்த ஆச்சரியமான கேள்விக்குள்ளதான் நம்மளோட பயணம் ஆரம்பமாகுது.
பார்க்க இது ஒரு சாதாரண கேள்வியா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தெய்வீக ரகசியமே அடங்கியிருக்கு. அது என்னவா இருக்குன்னு உங்களுக்கும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்குல்ல?
சரி, அந்த புதிருக்கு விடை எங்க இருக்கு தெரியுமா? அது பெருமாளோட ஒரு ரொம்பவே அபூர்வமான திருக்கோலத்துல தான் மறைஞ்சிருக்கு. அதுதான் அவருடைய மங்களகரமான வலது தொடை.
பொதுவா நீங்க நரசிம்மர் சிலைகளை எங்க பார்த்தாலும் லக்ஷ்மி தாயார் அவரோட இடது தொடையில தான் அமர்ந்திருப்பாங்க. ஆனா திருவாலியில மட்டும் ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. இங்க தாயார் பெருமாளோட வலது தொடையில வீற்றிருக்காங்க. இது பார்க்க சின்ன மாற்றமா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு மாபெரும் அர்த்தமே அடங்கியிருக்கு.
ஆமாங்க, இதுதான் இதுதான் திருவாலியோட தனிப்பெரும் சிறப்பு. இந்த ஒரு திருக்கோலம்தான் இந்த கோவில மத்த எல்லா கோவில்கள்ல இருந்தும் ஏக்தம் யூனிக்கா வேறுபடுத்தி காட்டுது. நம்ம தேடின பதிலுக்கான முதல் குறிப்பு இதுதான்.
அப்போ வலது தொடையில தாயார் இருந்தா என்ன அர்த்தம்? இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு, தன்னோட பக்தர்களுக்கு நான் முழுமையான பாதுகாப்பா இருப்பேன்னு பெருமாள் கொடுக்கிற வாக்குறுதி. இன்னொன்னு, இது ரொம்பவே விசேஷமான மங்களத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வாரி வழங்கும் ஒரு அடையாளம். சோ இது வெறும் சிலை இல்ல, பெருமாளே நமக்கு கொடுக்கிற ஒரு தெய்வீக உத்தரவாதம். இங்கே இருக்கிற மூலவருக்கு ஒரு அழகான பேர் இருக்கு, அழகிய சிங்கர். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் தான் அவரு. யோசிச்சு பாருங்க, சிங்கத்தோட உக்கிரமும் பேரழகும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அற்புதமான திருநாமம் இது.
இந்த தெய்வீகத்தோட மகிமை இதோட முடியல. இதோட சக்திய இன்னும் அதிகமாக்குற மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு ஆழ்வாரோட ஆழமான காதல் கதையும் இருக்கு. அந்த கதை யாருடையதுன்னா thirumangai azhwar மற்றும் குமுதவல்லி நாச்சியார் அவங்களோடதுதான். அவங்களோட தெய்வீக காதலுக்கும் இந்த ஸ்தலத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? thirumangai மன்னன் குமுதவல்லி மேல தீராத காதல் கொள்றாரு. ஆனா குமுதவல்லி ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. தினமும் ஆயிரத்தி எட்டு வைணவ பக்தர்களுக்கு நீங்க அன்னதானம் செஞ்சாதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. அவங்க காதலுக்காக அந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்ட அந்த நிமிஷம் அங்கே ஒரு மன்னன் மறைஞ்சு ஒரு பக்தன் பிறக்க ஆரம்பிக்கிறான். பாருங்க, ஒரு காதல் ஒரு சாதாரண மன்னனை thirumangai ஆழ்வாரா மாத்திருக்கு.
அதனாலதான் இந்த ஸ்தலத்தை பத்தி சொல்லும்போது ஆழ்ந்த காதலும் உக்கிரமான பாதுகாப்பும் ஒன்னா கலந்த இடம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பெருமாளோட பாதுகாப்பும் இன்னொரு பக்கம் ஆழ்வாரோட காதல், அன்பு, அருள் ரெண்டும் சங்கமிக்கிற ஒரு அற்புதமான இடம் இல்லையா அது?
இவ்ளோ அழகான கதையை கேட்டதுக்கு அப்புறம் நமக்கும் அங்க போகணும்னு ஒரு ஆவல் வருது இல்லையா? சரி வாங்க, உங்க யாத்திரைய எப்படி சுலபமாக்கலாம்னு பார்க்கலாம். உங்களோட இந்த தெய்வீகமான யாத்திரைகள்ல Simply Kovil எப்பவும் உங்க கூட ஒரு நல்ல துணையா இருக்கும். ஒவ்வொரு கோவிலோட கதையையும் மகிமையையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம். உங்களோட நூத்தி எட்டு திவ்ய தேச யாத்திரைய எங்க கூட சேர்ந்து முழுமையா முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Simply Kovil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, ஒவ்வொரு அடியிலும் அந்த தெய்வீகத்தை ஒன்னா சேர்ந்து உணரலாம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு புதிரோட ஆரம்பிச்சு ஒரு தெய்வீக ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அழகான காதல் கதைய கேட்டு ஒரு பக்தி பயணத்துக்கான அழைப்போட முடியுது. இதெல்லாம் ஒன்னா சேர்றதால தான் திருவாலியோட கதை நம்ம மனசுல இவ்ளோ ஆழமா பதியுது.
ஒரு புதிரோட ஆரம்பிச்ச நம்ம பயணம் ஒரு தெய்வீக ரகசியத்தை நமக்கு காட்டி, ஒரு காவிய காதல் கதையால நம்ம மனச உருக வச்சு இப்போ ஒரு புனித யாத்திரைக்கு நம்மள கூப்பிடுது. இந்த அற்புதமான அனுபவத்தை கொடுத்த அந்த அழகிய சிங்கருக்கு நம்ம நன்றியை சொல்லிக்கலாம். மீண்டும் வேற ஒரு கோவிலின் கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.